ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, இயேசுவே ஸ்தோத்திரம், கர்த்தாவே ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, எங்கள் சபை முழுவதும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கிற நாளாக இருந்து வருகின்ற இந்த 25 ஆகஸ்ட் 25இல் நடக்கும் ஆண்டவரே தந்தை பெர்க்மன்ஸ் அவர்களின் வருகைக்காக காத்திருக்கும் சமூகத்தை ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து, ஆண்டவரே இந்த கூட்டத்தில் ஜெப கூட்டத்தில் இந்த ஜெப வேளையில் ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்வீர். எங்கள் சபையை முழுவதும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். வருகின்ற ஆத்மாக்களை நீர் ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே, ஜெப வீடாக மாற்றும் ஆண்டவரே. இந்த ஒரு மாதம் ஜெப காலத்தில் ஆண்டவரே, இந்த ஜெப நாளிலே ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கப் போவதற்காக உன் கிருபைக்காக காத்திருக்கும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே விசேஷமான ஒவ்வொரு ஆத்மாக்களை நீ தொட போவதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடு கூட இருந்து இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே உமக்கே நன்றி செலுத்துகிறேன் அப்பா. நன்றி பலி, நன்றி பலி, நல்லவரே நன்றி பலி, நல்லவரே உமக்குத்தான் அதிகாலை ஆனந்தமே, என்னப்பாவும் திருப்பாதமே, ஏசப்பாவும் திருப்பாதமே. கோடி கோடி நன்றி டாடி, கோடி கோடி நன்றி டாடி, கோடி கோடி நன்றி டாடி, கோடி கோடி நன்றி டாடி. இரவெல்லாம் காத்தீர், இன்னும் ஒரு நாள் தந்தீர். இரவெல்லாம் காத்தீர், இன்னும் ஒரு நாள் தந்தீர். மறவாத என் நேசரே, மறவாத என் நேசரே, இன்று உறவாடி மகிழ்ந்திடுவேன் உம்மோடு ஆண்டவரே, இன்று உறவாடி மகிழ்ந்திடுவேன். கோடி கோடி நன்றி டாடி, கோடி கோடி நன்றி டாடி, கோடி கோடி நன்றி டாடி. நன்றி பலி, நன்றி பலி, நல்லவரே உமக்குத்தான் ஆனந்தம் ஆனந்தமே. என் அப்பா உன் சமூகத்திலே, என் அப்பா உன் சமூகத்திலே. ஊழிய பாதையிலே உற்சாகம் தந்தீரையா, ஊழிய பாதையிலே உற்சாகம் ஐயா. ஓடி ஓடி உழைப்பதற்கு, ஓடி ஓடி உழைப்பதற்கு உடல் சுகம் தந்தீரையா. நான் ஓடி ஓடி உழைப்பதற்கு உடல் சுகம் தந்தீரையா. நன்றி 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 டாடி, நன்றி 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 இயேசுவே, கோடி கோடி நன்றி டாடி, கோடி கோடி நன்றி டாடி. வேதனை துன்பங்கள் எல்லாம் ஒரு நாளும் பிரிக்காது. நம்முடைய வேதனைகள் துன்பங்கள் ஒரு நாளும் பிரிக்காது. நாதனே உம் நிழலில் நாள்தோறும் வாழ்வோம். நாதனே உம் நிழலில் எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி ஆண்டவரே. வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே அபிஷேகத்தில் நான் நிறைந்திருக்க உன் கிருபைக்காக காத்திருக்கின்றேன். வேதனை துன்பம் எல்லாம் ஒரு நாளும் பிரிக்காதையா. நாதனே உம் நிழலில், நாதனே உம் நிழலில் நாள்தோறும் வாழ்வேன் ஐயா. இயேசு நாதனே உம் நிழலில் நாள்தோறும் வாழ்வேன் ஐயா. கோடி கோடி நன்றி டாடி, கோடி கோடி நன்றி டாடி, கோடி கோடி நன்றி டாடி. நன்றி பலி நன்றி பலி நல்லவரே உமக்குத்தான் அதிகாலை ஆனந்தமே. அப்பா உன் சபைதனிலே, ஏசப்பா உன் சபைதனிலே ஜபத்தை கேட்டீரையா, ஜெயத்தை தந்தீரையா. ஆண்டவரே, இந்த கால வேளையிலே எங்களுடைய ஜபத்தை கேட்டு ஆசீர்வதித்து ஆண்டவரே பெருகும்படி செய்து நீர் ஆசீர்வதித்து உற்சாகத்தோடு ஆண்டவரே நீர் ஜெபிக்கும் போதெல்லாம் ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கும் ஜபத்தை நீர் செவி சாய்க்கும் போதெல்லாம் ஆண்டவரே எங்களுடைய ஆண்டவரே எல்லாம் சரீரத்தில் உள்ள வியாதிகள் பறந்து போகிறன. ஆண்டவரை காத்து கருப்பு பில்லி சூனிய கட்டு மாந்திர தந்திரங்கள் எல்லாம் விலகி ஓடிக்கொண்டே இருக்கிறது. அபிஷேகத்தினால் நிறைந்திருக்க அனலா எங்களை மாற்றும் போதெல்லாம் உன் கிருபை எங்களோடு கூட இருக்கிறது, எங்களோடு கூட இருக்கிறது. அபிஷேகத்தினால் நிறைந்தவர் ஆண்டவர் என் தேவன், ஆராதிக்கும் தேவன் ஒருவர், என் இயேசு, என் இயேசு ஒருவரே, அவர் மாத்திரம் போதும், அவர் மாத்திரம் போதும். ஜபத்தை கேட்டீரையா, ஜெயத்தை தந்தீரையா. பாவம் அணுகாமலே பாதுகாத்து வந்தீரையா. நாங்கள் செய்த பாவங்கள் ஆண்டவரே அதிகமாக இருந்தால் அந்த பாவம் கிட்ட நெருங்காதபடிக்கு ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்த தேவன் நீர் ஒருவரே. எங்களோடு கூட இருந்த தயவுகள் இரக்கங்கள் கொடுக்கும் தேவன் நீர் ஒருவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. பாவம் அணுகாமலே பாதுகாத்து வந்தீரையா. கோடி கோடி நன்றி டாடி, கோடி கோடி நன்றி டாடி, கோடி கோடி நன்றி டாடி. நன்றி பலி, நன்றி பலி, நல்லவரே உமக்குத்தான். ஆனந்தம் ஆனந்தமே அப்பாவும் சமூகத்திலே. ஆனந்தம் ஆனந்தமே அப்பாவும் திருப்பாதமே. ஆனந்தம் ஆனந்தமே அப்பா எங்கள் சபை தனிலே. கோடி கோடி நன்றி டாடி, கோடி கோடி நன்றி டாடி, கோடி கோடி நன்றி டாடி.